அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய ஆன்மீக சிந்தனையில் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்களுடைய ஆன்மீக சிந்தனையிலிருந்து ருத்ரா என்ற சொற்பொழிவை பார்க்கலாம். வாழுகின்ற ஒவ்வொரு உயிரும் அந்த பரமஜீவனாகிய ருத்ரனின் குடும்பத்தை சேர்ந்தவையே ஆகும். ஒரே ஒரு இறைவன் தந்தையாய் இருக்கின்ற இடத்திலே எப்படி வெவ்வேறு ஜாதிகளும் இனங்களும் இருக்க முடியும்? நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். இதில் யாரும் தாழ்ந்தவரோ அல்லது உயர்ந்தவரோ கிடையாது. இத்தகைய வேற்றுமைகளை உருவாக்குகின்றவர்கள் இந்த மனித சமுதாயத்தின் எதிரிகள். அடிப்படையில் நீங்கள் அனைவரும் ஒருவரே. தோற்றத்தில்தான் பலவாக இருக்கின்றீர்கள். ருத்ரனே எல்லா உயிர்களுக்கும் முடிவான மூலப்பொருளாய் இருக்கின்றான். அந்த பரமஜீவனை எதனால் ருத்ரா என்று அழைக்கின்றோம்? ஏனென்றால் சமஸ்கிருத சொல்லாகிய ருத்ரா என்பதற்கு அழுதல் என்று அர்த்தம். ஆனால் அந்த பரமஜீவன் அனைவரையும் அழச் செய்வது மட்டுமின்றி அவன் அனைவரையும் சிரிக்க வைக்கவும் செய்கின்றான். இரண்டு சந்தர்ப்பங்களிலும், அதாவது துன்பத்தின் உச்சத்திலும் சரி, இன்பத்தின் உச்சத்திலும் சரி, கண்களிலே கண்ணீர் வரும். துன்பத்தின் போது கண்ணீரானது கண்களின் மையத்திலிருந்து வெளியே வரும். இன்பத்தின் போது கண்ணீரானது கண்களின் ஓரத்திலிருந்து வரும். ஒரு தாய் தன்னுடைய மகள் புகுந்த வீட்டிற்கு போகும்போது அழுவாள். அவள் புகுந்த வீட்டிலிருந்து வரும்போது அப்போதும் அழுவாள். ஒன்றில் அவள் துன்பத்தால் அழுகிறார், மற்றொன்றில் சந்தோஷத்தில் அழுகிறார். வாழுகின்ற உயிர்கள் ஒரே நிலையில் வாழ வேண்டியிருந்தால் மாறுதலே இல்லாத விரக்தி நிலை ஏற்பட்டு அந்த வாழ்வை அதற்கு மேலும் தொடர்வதற்கு யாருமே விரும்ப மாட்டார்கள். ஒரு நாடகத்தின் ஆரம்பத்திலேயே அதன் முடிவு நம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் அந்த நாடகத்தில் நமக்கு ஆர்வம் இருக்காது. நமக்கு ஒரு புதிர் இருக்க வேண்டும். இன்பம் துன்பம் இப்படி இரண்டுமே இருக்க வேண்டும்.
உச்ச கட்டத்தில் வாழ்வில் சுவாரஸ்யமான ஆச்சரியங்கள் இருக்க வேண்டும். இறைவன், அதாவது ருத்ரன், பிரமாதமான நாடக கலைஞன். வாழ்க்கையை அவன் இன்பம் மற்றும் துன்பம் ஆகிய இரண்டின் உச்சத்திலே மிதக்கச் செய்கின்றான். அதனால் அவனுடைய லீலை, அவனுடைய நாடகம் முடிவே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் ருத்ரனை வழிபடும் போது, ஓ இறைவா, என்னை இந்த மாறுகின்ற உலகிலிருந்து நிலையான இடத்திற்கு அழைத்து சென்றுவிடு என்றுதான் வழிபடுவோம். எல்லா வடிவங்களும் கணநேர காட்சிகள் தான். கடவுள் மட்டுமே மாற்றமில்லாதவர், சத்தியமானவர், நிஜமானவர். அதனால் என்னை அச்சத்திலிருந்து, மாறுகின்ற நிலையிலிருந்து மாறாத சத்திய நிலைக்கு அழைத்துச் செல் என்று நாம் வேண்டுவோம். ஓ இறைவா, எங்களுக்கு இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு செல்ல வழிகாட்டு. இங்கே இருள் என்றால் உண்மையை பற்றி குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற மாயா அல்லது அறியாமை என்று அர்த்தம். இந்த மாயாவை நீக்கிவிட்டால் ஒரு ஜீவனானது இந்த பிரபஞ்ச ஜீவனாக மாறிவிடுகிறது. ஓ இறைவா, என்னை மரணத்திலிருந்து வாழ்வுக்கு அழைத்துச் செல். இப்படி வேண்டிக் கொண்டால் இங்கே மரணம் என்பது ஒரு மாற்றம், அவ்வளவுதான். படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்திலே எல்லாமே மாறிவிடும், எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லாமே, எல்லா உயிர்களுமே மரணத்திற்கு உள்ளாகித்தான் ஆக வேண்டும். என்னை இந்த மரணத்திலிருந்து காப்பாற்றி என்னை மாற்றமடையாத முழுமை பொருளாக மாற்றிவிடு, அது ஒன்றுதான் அழிவில்லாதது. இப்படித்தான் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓ ருத்ரதேவா, நீ எல்லா பொருள்களிலும் எல்லா வடிவங்களிலும் இருக்கின்றாய். நீ இருப்பதை நான் என்னுடைய இதயத்தில் இருப்பதை நான் உணர விரும்புகின்றேன். சாதகர்கள் இந்த உணர்வை, இத்தகைய உணர்வை லேசான முயற்சியிலேயே பெற்று விடுவார்கள். நீங்கள் எல்லோரும் உங்களுடைய லட்சிய பணியை இங்கேயே இந்த பிறவியிலேயே முடித்துவிட வேண்டும். அப்போதுதான் நாம் வேறொரு கிரகத்தில் மற்றொரு லட்சிய பணியை ஏற்று நடத்த முடியும். ருத்ரனே இருளை நீக்குகின்ற குருவாக, தந்தையாக, ஆசிரியனாக, இப்படி எல்லா கதாபாத்திரங்களாகவும் இருக்கின்றார்.
ருத்ரன் 5 முகங்களை உடையவனாக சொல்லப்பட்டிருக்கின்றான். இது எதை குறிக்கிறது? ருத்ரன் என்பவன் ஒருவன்தான், ஆனால் 5 விதமான நிர்வாக செயல்களை அவன் செய்கின்றான் என்றுதான் இதற்கு அர்த்தம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கடமை இருக்கிறது. அந்த பரம ஜீவனும் இந்த சார்புடைய எல்லைக்குள் தோன்றியிருப்பதால் அவனுக்கும் கடமைகள் இருக்கின்றன. அவன் இந்த உலகில் தன்னுடைய குழந்தைகளாகிய எல்லா ஜீவன்களுக்காகவும் மிக கடினமாக உழைக்கின்றான். 5 முகங்களிலே வலது கோடியில் உள்ள முகத்திற்கு தட்சிணேஸ்வரா என்று பெயர். இவனுடைய கடமை எல்லா மனிதர்களிடமும், என் அன்பு குழந்தையே, இதை நீ செய்யக்கூடாது, நீ அவ்வாறு செய்தால் அது எனக்கு துன்பத்தை தரும் என்று சொல்வதுதான். இது தீயவை நடக்காமல் இருப்பதற்கான ஒரு நாகரிகமான எச்சரிக்கைதான். இடது கோடியில் இருக்கின்ற முகத்திற்கு வாம தேவன் என்று பெயர். அது சொல்கிறது, எதனால் இப்படி செய்தாய், நான் உன்னை நிர்மூலமாக்கி விடுவேன் என்று. இது உண்மையிலேயே தண்டிக்கிறது மற்றும் அழிக்கின்றது. வலது கோடியில் அருகில் உள்ள முகத்திற்கு, அதாவது வலது கோடியில் உள்ள முகத்திற்கு அருகில் உள்ள முகத்திற்கு ஈசானா என்று பெயர். அது சொல்கின்றது, இதை செய்யாதே, இதற்கு நீ தண்டனை பெற்றாக வேண்டும் என்று. இது ஒரு கண்டிப்பு மட்டும்தான், பயமுறுத்தல் கிடையாது. இடது கோடியில் உள்ள முகத்திற்கு பக்கத்தில் உள்ள முகம் காலாக்னி என்று அழைக்கப்படுகிறது. இது பயங்கரமான மிரட்டலை தருகிறது. ஆனால் உண்மையில் அது தண்டிப்பதில்லை. நடு மையத்தில் உள்ள முகம் சாந்தமான மற்றும் பேரழகான முகம். அந்த முகத்திற்கு கல்யாண சுந்தரம் என்று பெயர். உதாரணத்திற்கு 3 அல்லது 4 மாத குழந்தை ஒன்று இருக்கிறது. பெற்றோர் இருவரும் அந்த குழந்தையை மிகவும் பாசத்தோடு பார்த்து கொள்கின்றனர். அந்த குழந்தையை தண்டிக்கின்ற விருப்பமே அவர்களிடம் இல்லை. அப்படித்தான் கல்யாண சுந்தரனின் கதாபாத்திரம். ருத்ரனின் இந்த நடுவில் உள்ள முகம்தான் அவனுடைய நிரந்தரமான குணம். அது அருளையும் அழகையும் குறிக்கிறது. அது ஒன்றுதான் ருத்ரனின் நிலையான குணம் மற்றும் பண்பு ஆகும். வலது மற்றும் இடதுபுறத்தில் உள்ள மாற்றங்கள் எல்லாம் அவனுடைய நிர்வாக தேவைகளுக்காகத்தான் இருக்கின்றது.
சில பக்தர்கள் அந்த ருத்ரனிடம் வேண்டிக் கொள்வார்கள், ஓ இறைவா, நீ உன்னுடைய வலதுபுறத்தில் கடைசியில் உள்ள முகத்தால் என்னை பார், அப்போதுதான் நான் தீமையிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் தடுக்கப்படுவேன் என்று. ஆனால் கடவுள் எப்போதும் ஒருவர்தான். அவர் கருணையும் அன்பும் மிக்கவர். கடவுள் மற்றும் சாத்தான் என்ற இருவர் இருப்பதாக சொல்லுகின்ற கருத்து தர்க்க நியாயத்திலும் மற்றும் நடைமுறையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. தான் தான் பெரியவன் என்று காட்டிக்கொள்வதற்காக இரண்டு எதிர் சக்திகள் போராடி கொண்டு இருப்பதில்லை. அழிக்கின்ற செயலை இறைவன் செய்வது கூட அவனுடைய படைப்பின் மீது அவன் வைத்திருக்கின்ற அளவு கடந்த அன்புதான் காரணம். ஒரு சட்டை கிழிந்து விடுகின்ற போது நீங்கள் வேறு ஒரு புதிய சட்டையை அணிந்து கொள்ள நினைக்கின்றீர்கள். இது ஒன்றும் இரக்கமற்ற செயல் அல்ல. இறைவன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கின்றான், அதை பாதுகாக்கின்றான், பிறகு அவற்றின் பயனற்ற பகுதிகளை அழித்து கொண்டே இருக்கின்றான் அல்லது அவற்றை புது வகையாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றான். இந்த அகிலத்தின் முடிவான ஆற்றலாய் இருப்பவன் ருத்ரன் என்பதால் அவனே அவற்றை பாதுகாக்கின்ற, பராமரிக்கின்ற மற்றும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முடிவான பொறுப்பும் அவனுக்கு இருக்கின்றது. ஆற்றலும் பொறுப்பும் இணைந்தே நடைபெற்றாக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட உடல் அமைப்புக்கு அதனுடைய செயலை சரியாக செய்ய முடியாது என்பதை அவன் அறிகின்ற போது அவன் அதை மற்றொன்றாக மாற்றிவிடுகின்றான். இது ஒரு பொம்மலாட்டக்காரன் ஒரு பொம்மையை மாற்றுவதை போன்றதுதான். எனவே அவனுடைய அழிக்கின்ற செயலிலும் கடவுளிடம் நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவன் நேசிக்கப்பட வேண்டியவனாகத்தான் இருக்கின்றான். இந்த படைப்பானது முழுமையாக அழியவே அழியாது. ஆனால் அப்படியே அது நடப்பதாகவே வைத்து கொண்டாலும், அதாவது அது அழிந்து போகும் என்று வைத்து கொண்டாலும், அப்போதும் மனிதர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த நிலையிலும் அந்த ருத்ரனின் மடி மீதுதான் இருப்பார்கள். எனவே ஒருவரும் பயப்படக்கூடாது. பயம் என்ற சொல்லே மனித இனத்தின் அகராதியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். நீங்கள் சிறியவர் என்பதாலோ அல்லது படிக்காதவர் என்பதாலோ கடவுள் உங்களை கவனிக்க மாட்டார் என்றும் எண்ணிவிடாதீர்கள். அவர் ஒரு யானைக்கு எத்தனை அக்கறை எடுத்துக் கொள்கின்றாரோ அதே அளவு அக்கறையை ஒரு மிகச்சிறிய எறும்புக்காகவும் எடுத்துக்கொள்கின்றார். அவருக்கு இரண்டுமே ஒன்றுதான், இரண்டுமே அவருடைய சந்ததிகள் தான். யாருமே உங்களை பற்றி நினைப்பதில்லை என்றாலும் சிறிதும் கவலைப்படாதீர்கள். அந்த ருத்ரன் உங்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றான்.
நீங்கள் உங்களுடைய மனதிற்குள் எவ்வளவு அதிகமாக செல்கின்றீர்களோ அந்த அளவுக்கு அந்த ருத்ரன் உங்களுக்கு அருகிலே இருக்கின்றான். முடிவிலே உங்களுடைய மனம் அதன் மூலப்பொருளில் கலந்து விடுகின்ற போது நீங்கள் அந்த ருத்ரனோடு ஒன்றாகி விடுகின்றீர்கள். அந்த பரம்பொருளை, அந்த பரம ஆற்றலை உங்களால் எளிதாக அடைந்துவிட முடியும். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அளவில்லாமல் கிடைத்திருக்கின்றது. பிறகு எதற்காக யாரேனும் பயப்பட வேண்டும்? அவனுடைய லீலையின், அதாவது இறைவனின் நாடகத்தில் இனிமையான பகுதி என்னவென்றால், அவன் எல்லாவற்றுக்குள்ளும் மறைந்திருக்கின்றான் என்பதும், ஆனால் எல்லோரும் அவனை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் தான். அவனுடைய குழந்தைகள் சுற்றி சுற்றி வர வேண்டும். அவன் அவர்களோடு கண்ணாமூச்சி விளையாட வேண்டும். இதைத்தான் அவன் விரும்புகின்றான். அது ஏனென்றால் அவர்கள் அந்த விளையாட்டில் சில அவசியமான காரியங்களை செய்வார்கள் என்பதற்காகத்தான். அது இருவருக்குமே, அதாவது படைத்தவனுக்கும் சரி படைக்கப்பட்டவர்களுக்கும் சரி, இருவருக்குமே அது ஆர்வத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றது. இவ்வாறு எல்லா பொருள்களும் ஒன்றுதான். பாலினம், வயது அல்லது மற்ற எதனாலும் வேறுபாடுகளே கிடையாது. ஆண் மற்றும் பெண், இளையவர் மற்றும் முதியவர் என்பதெல்லாம் இந்த பிரபஞ்ச நாடகத்தில் பல்வேறு நடிகர்களின் கதாபாத்திரங்கள், அவ்வளவுதான். அவர்களுடைய வடிவங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய மூலப்பொருளும் நோக்கமும் ஒன்றுதான். கடவுள்தான் ஆணாகவும் பெண்ணாகவும் குழந்தையாகவும் இளையவராகவும் முதியவராகவும் இருக்கின்றார். இறைவனுக்கு எல்லா திசைகளிலும் முகம் இருக்கிறது. யாரும் எதையும் அவனிடம் மறைக்க முடியாது. அவன் நம்முடைய அகத்தின் செயல்களையும் புறத்தின் செயல்களையும் பார்த்து கொண்டே இருக்கின்றான். சிறியவர்களை வெறுக்காதீர்கள். யாரையும் வெறுக்கின்ற உரிமை உங்களுக்கு இல்லை. அதாவது உங்களை விட தாழ்ந்தவர்களை வெறுக்காதீர்கள். அதே போல இயற்கையை கண்டும் அஞ்சாதீர்கள். இடியின் ஓசையும் ஆர்ப்பரிக்கின்ற கடல் அலையின் ஓசையும் அவனுடைய இனிமையான இசையை அவற்றின் அச்சம் தருகின்ற ஓசைக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கின்றன. எதற்கும் அஞ்சாதீர்கள், யாரையும் வெறுக்காதீர்கள். எல்லோருமே ஒன்றுதான். இறைவனின் இந்த விஸ்வரூபத்தை, அனைத்திலும் ஒருவனே இருப்பதை இந்த பிறவியிலேயே உங்களால் பார்க்க முடியும். கடுமையான முயற்சி செய்யுங்கள். விடாமல் தீவிரமாக உங்களுடைய சாதனாவை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இயங்குவதுதான் வாழ்வு. எங்கே இந்த இயக்கம் கடவுளை நோக்கி இருக்கிறதோ, நுண்மையை நோக்கி இருக்கிறதோ, அனைத்தையும் ஒன்றாய் காண்கிறதோ, அதுதான் முன்னேற்றம் என்பது.
அப்படி இல்லை என்றால் அதற்கு சீரழிவு என்றுதான் பெயர். எந்த நிமிடம் மனிதன் பிறக்கின்றானோ அந்த நிமிடமே அவனுடைய பயணமும் தொடங்கிவிடுகிறது. அவனுடைய பயணத்தின் முடிவுதான் மரணம் என்பது. இந்த இரண்டுக்கும் இடையில் உள்ளதுதான் வாழ்வு என்பது. அது ஒரு சிறிய இடைவெளிதான். நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நொடியும் உங்களை சவக்குழியின் அருகில் கொண்டு செல்கின்றது. ஆகையால் வீணாக்குவதற்கு நேரம் கிடையாது. இறைவனோடு ஒன்றாவது என்ற இந்த லட்சிய பணியை இங்கேயே இப்போதே நிறைவேற்றியாக வேண்டும். மனமும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு இந்த உடலோடும் அதன் சவக்குழியோடும் எந்த உறவும் கிடையாது. உடல்கள் ஒவ்வொன்றும் அழிந்து கொண்டே இருக்கும். ஆனால் மனம் அப்படியே அடுத்தடுத்த உடலுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். படைக்கப்பட்ட அனைத்துமே அறிந்தோ அல்லது அறியாமலோ அந்த பரம புருஷனை சுற்றி ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒருவருடைய நடனத்தின் ஒவ்வொரு அடியும் திசையும் அவரவர் இயல்புக்கு ஏற்றவாறுதான் அமையும். கீழ்நிலைக்கு போகின்றவர்கள் அவனிடமிருந்து விலகிச் செல்லுமாறு ஆடுவார்கள். மற்றவர்கள் விரிவாக்கம் பெற்று அவனை நோக்கி நகர்ந்து செல்வார்கள். இந்த நடனத்துக்கு பிரம்ம சக்கரா என்று பெயர். ஒவ்வொரு மனமும் ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கும். சிலர் என்னுடைய வயிற்று வலியை போக்கிவிடு இறைவா என்று வேண்டுவார்கள். வேறு சிலர் என்னுடைய மகளின் திருமணம் நடந்துவிட்டால் நான் இந்த உலகை விட்டு உன்னிடம் வந்துவிடுவேன் என்று வேண்டுவார்கள். இறைவன் இவர்களுடைய வேண்டுதல்களை பார்த்து அமைதியாக சிரித்து கொண்டு இருப்பான். ஏனென்றால் வெளியே தெரியுமாறு சிரித்தால் அது அவனுடைய குழந்தைகளுக்கு சங்கடத்தை கொடுக்கும் என்பதால். ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு மனமும் அதனுடைய ஆதிக்கமுள்ள விருப்பத்திற்கு ஏற்றவாறு தான் வடிவமைக்கப்படுகிறது. ஒரு நல்ல மனிதனை அவனுடைய முகத்தை பார்த்தே உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஒரே மாதிரி விருப்பங்களை உடைய மனிதர்கள் அவர்கள் இந்த உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மிக எளிதாக நண்பர்கள் ஆகிவிடுவார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடனம் ஆடுவதற்கு ராச லீலா அல்லது இறைவனின் கடலில் ஆடுகின்ற அலைகள் என்று பெயர். அலையின் மீது ஒரு படகு மேலும் கீழும் ஆடுகின்றது. அப்படித்தான் மனிதர்களும் அவர்களுடைய ஆசையின் பிரபஞ்ச அலைகளில் மேலும் கீழும் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஒருவர் தன்னை இறைவனிடமிருந்து பிரிந்து இருப்பதாக எண்ணிக்கொண்டு இருக்கின்ற வரையில் இந்த ஆட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கும். ஒருவர் அந்த பரமஜீவனை தெரிந்து கொண்டவுடன் அந்த அலைகளின் ஆட்டம் மென்மையாகவும் அருள் மிக்கதாகவும் மாறிவிடும். ஆனால் அவனை தெரிந்து கொள்வது என்பது அவனுடைய அருளால் மட்டுமே முடியும். மேதாவித்தனம் உங்களை கடவுளிடம் அழைத்துச் செல்லாது. ஒரு பக்தனுக்கும் ஒரு பண்டிதனுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்படும் போது பக்தன் தான் வெற்றி பெறுவான். வேதாந்தங்கள் என்பது பண்டிதர்களால் கடையப்படுகின்ற தயிர் போன்றது. அவர்கள் வெண்ணெய் மற்றும் மோர் பற்றி விவாதித்துக் கொண்டே இருக்கும்போது பக்தர்கள் வெண்ணெயை சாப்பிட்டு முடித்து விடுவார்கள். பிறகு புளித்து போன மோர் மட்டும்தான் அந்த பண்டிதர்களுக்காக மிச்சம் இருக்கும். இறைவனிடமிருந்து இந்த அன்பை, இந்த கருணையை எப்படி பெற முடியும்? நீங்கள் அவனிடமிருந்து இதை பிடுங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு சிறு குழந்தை மிகவும் பரிதாபமாக அழுது அதனுடைய தாயின் கவனத்தையும் அன்பையும் பறித்து கொள்ளுகிறதோ அப்படித்தான் இதுவும். ஆரம்பத்தில் அவள் அந்த குழந்தைக்காக தன்னுடைய சமையல் அறை வேலைகளை கைவிட்டு வர விருப்பமில்லை என்றாலும் பிறகு வேறு வழியின்றி அந்த குழந்தையை தன் மடி மீது தூக்கி வைத்துக் கொள்ளுகின்றாள். அப்படித்தான் இதுவும். ஆனால் பக்தர்கள் எப்போதும் கடவுளிடம் வேண்டுகின்றார்கள். அவர்கள் அவனுடைய செயல்களை நியாயம் என்றுதான் நினைக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் எங்களுடைய சாதனாவை செய்வது இன்பத்தை பெறுவதற்காக அல்ல, எங்களுடைய பிரபுவை மகிழ்விப்பதற்காகத்தான் என்று. அவனும் தன்னுடைய குழந்தைகள் தன்னை சந்திப்பதற்கு முயற்சி செய்யும் போது மகிழ்ச்சி அடைகின்றான். கடவுளின் கருணை அனைவரின் மீதும் மழை போல் பொழிந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நாம் நம்முடைய தலைக்கு மேலே அகம்பாவம் என்ற குடையை வைத்துக் கொள்ளுகின்றோம். அதனால் அந்த மழையிலே நாம் நனைவதில்லை. பக்தர்கள் எப்படி ஆகினும் இந்த அகம்பாவத்தை உடைத்தெறிந்து அவனிடத்தில் சரணடைந்து அவனுடைய கருணையை பெற்றுவிடுகின்றார்கள். ருத்ரனிடம் இருந்தே எல்லா உயிர்களும் வெளியே வருவதால் அவனே அவை அனைத்தையும் அடைய வேண்டிய லட்சிய பொருளாகவும் இருக்கின்றான், லட்சிய இலக்காகவும் இருக்கின்றான்.
பிறப்பை போலவே இறைவனோடு ஒன்றாய் கலப்பதும் இயற்கையான ஒன்றுதான். சாதகர்கள் நிச்சயமாக இதை அடைந்தே தீர்வார்கள். உங்களுடைய பங்கு எதுவோ அதை செய்து கொண்டே இருங்கள். நான் என்னுடைய பங்கை செய்து நீங்கள் அந்த பரமனோடு ஒன்றாய் கலப்பதற்கான உதவியையும் செய்கின்றேன். இதற்காகத்தான் இந்த உலகிற்கு நான் வந்துள்ளேன். யாரேனும் உங்களிடம் தாழ்வு மனப்பான்மையை புகுத்த விரும்பினால் நீங்கள் பாதிக்கப்படாமல் இருங்கள். நீங்கள் கடவுளின் குழந்தைகள், யாருக்கும் கீழானவர்கள் கிடையாது. அவனை சந்திப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுடையதாக இருக்கும். வெற்றி உங்களுடையதே. நீங்கள் கடவுளுக்கு மிக நெருங்கிய உறவாய் இருக்கின்றீர்கள். சென்று கொண்டே இருங்கள், லட்சியத்தை அடையுங்கள். இந்த சொற்பொழிவு இத்துடன் முடிவடைந்தது. நன்றி. இந்த சொற்பொழிவு 1969ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி ராஞ்சியில் நடந்த தர்ம மகா சக்கரத்தில் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்கள் ஆற்றிய உரை இது. மிக்க நன்றி. வணக்கம்.